ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அல்லைனில் ஓஎஸ்எஸ்ன்ற இடத்துக்கு தான் வந்துக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்தோட சென்டரில் ரொம்பவே பசுமையான ஒரு ஆர்டிஃபிஷியலாக இவங்களே கிரியேட் பண்ண ஒரு விஷயம். ஸோ இவங்க கிரியேட் பண்ண இந்த விஷயத்த ஒரு பாலைவனத்தில் ஒரு கார்டனிங் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஸோ நானும் நம்ம ஃப்ரெண்டும் கூட எல்லாரும் கூட வந்திருக்கிறோம். ஸோ வர வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வண்டி ஒரு ரெண்டுக்கு ஒன்று எடுத்துக்கிறோம். இந்த வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் கைப்புள்ள வண்டி. இந்த வண்டி யாருன்னா பார்த்தா உங்களுக்கு
எல்லா வண்டிய அமுக்குடா ஆறன.
தெரிஞ்சிருக்கும். ஹாரன் கொடுத்துருக்காங்க. இதுதான் கை கரல் பிரேக் இந்த வண்டிக்கு. ஸோ இந்த வண்டியில தான் போயிட்டு நம்ம இந்த என்டையர் இதுவும் போய் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இது உள்ளே என்னென்னலாம் இருக்குது, இந்த பாலைவனத்துக்குள்ளே இருக்கிற இந்த க்ரீனரியை ஸோ எப்படியெல்லாம் இவங்க கிரியேட் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போயிட்டு கவர் பண்ணலாம். வாங்க போகலாம். வரட்டா.
அப்பப்ப காத்து இறங்குது வரட்டா.
வலி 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 வலி. யோ, இது இது அந்த வண்டியா? என்ன வண்டி சொல்லுதே?
பிரேக்கே ಇಲ್ಲ ಗುರು ಇದಕ್ಕೆ.
அந்த வடிவேல் ஓட்டுன்னு வரேன்னா அந்த கைப்புள்ள கட்டையில போற வரைக்கும் எந்த வண்டியிலும் போக மாட்டான்.
இந்த கார்டன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு சரௌண்டிங் இருக்கிற கார்டனுங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய பாலைவனத்தில் சென்டரில் சின்னதாக ஒரு இடத்துல மட்டும் ஒரு மூணு கிலோமீட்டர் சுற்றளவில் பசுமையாக ஒரு இடம் இருந்தால் எப்படி இருக்கும் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரியான இடம் தான் இது. ஸோ இந்த மாதிரியான இடத்துல தான் நாங்கள் இப்போது இந்த பிளான்டேஷன் எப்படி பண்ணியிருக்கிறாங்க, அதாவது இந்த விவசாயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை எப்படி இவங்க பண்ணுறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான முக்கியமான குறிக்கோள். ஸோ இதுக்கப்புறமா ஒரே ஒரு இடமா போயிட்டு நான் உங்களுக்கு மொத்தமே அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க போயிட்டு பார்க்கலாம்.
ஓ, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டிஸில் ஸ்டார்ட் ஆன வண்டி. ஸோ இதுதான் பிரேக்கு அண்ட் ஹாரன் இதுதான். நம்ம வண்டி இப்போ மூவிங்கில் போயிட்டு இருக்குது. ஸோ மூவிங்கில் போயிட்டு போது நம்ம பிரேக்கை போட்டு அப்புறம் பக்கத்தில் வண்டி பார்க் பண்ணோம். ஸோ இந்த வழியாக தான் போயிட்டே இருக்கிறோம். பாருங்கள், ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த எலுமிச்சை மரம். இந்த எலுமிச்சை மரத்தை எல்லாம் எங்களுக்கு காட்டுவீங்கன்னு நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கேட்கலாம். ஸோ இதோட சோகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப ஈஸி. பட் இந்த பாலைவனத்துக்கு சென்டரில் இதெல்லாம் பார்க்குறது ரொம்பவே கொஞ்சம் மிராக்கலான விஷயம். ஸோ அதனால தான்
அதாவது இப்போ வந்து இந்த ஓஎஸ்எஸ் கார்டன் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பிரிவாக அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்கிறாங்க. அதோட ஒவ்வொருத்தரோடையும் அவங்களுடைய சொந்த நிலம்னு சொல்லலாம் இதை. ஸோ அவங்க தான் இதை வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணிட்டு பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்குள்ளே மேஜராக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய இது இருக்கிறது இந்த டேட்ஸோட மரங்கள் மட்டும்தான். டேட்ஸ் மரம், எலுமிச்சை மரம், ஒரு சில மரங்கள்லாம் இருக்குது. ஸோ நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் என்னடா டிஃப்ரெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஊரில் அதிகமான தண்ணி கிடைக்கிது, விவசாயம் பண்ணலாம், எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல. இந்த இடத்துல எதுவுமே கிடையாது, ஆனால் இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறாங்க. ப்ளஸ் இதே மாதிரி மரம் செடிகள் எல்லாத்தையுமே வளர்க்குறாங்க. ஸோ நம்ம ஊருக்கும் இந்த ஊருக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். இல்லாதவனுக்கு தான் இல்லாதவோட அருமை தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் கொஞ்சம் இயற்கை வளத்தை பாதுகாக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
யாருன்னா கிட்ட போகும்போது இப்படி
திரும்பி பண்ணாடி அலறி பொண்ணு
அவன் பயந்துரும். ஏய் யாராவது ಹತ್ರ ಬರೋದು.
ಏನ ಹಿಂಗ್ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ಅಂತ ಓಡ್ಬಿಡ್ತಾರೆ ಆ ಕಡೆ. ಏನಿದು ಡ್ರೈವಿಂಗ್ ಹಿಂಗೆ ಅಂತ. இந்திய வரலாற்றிலேயே ஒரு வண்டிக்கு டபுள் ஸ்டேரிங் இங்கே தான் பாருங்க. இது ஒரு ஸ்டேரிங், இது ஒரு steering. Bell unconditional bell, brake. நான் சும்மா ஸ்டெப்னி, இவங்க ரெண்டு பேரும் தான் பெடலி. ಕರೆಕ್ಟಾಗಿ ಜಾಗದಲ್ಲಿ ಪಾರ್ಕಿಂಗ್ ಮಾಡಪ್ಪ, ಗೌರ್ಮೆಂಟ್ ಬಂದ್ಬಿಟ್ಟೈತೆ ಮೇಲೆ.
ಏ
இந்த ஓஎஸ்எஸ் கார்டன் உள்ள பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ கரெக்டாக என்ட்ரி ஆகிட்டோம். என்ட்ரி ஆகுது பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வழித்தடம் மாதிரி போட்டுருக்காங்க. ஸோ அந்த வழித்தடம் வழியாக உள்ள வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான மரம், ப்ளஸ் நம்ம ஊரில் இருக்கிற அந்த எலுமிச்சை மரத்துலேருந்து எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விளையுது. ஸோ இந்த பாலைவனத்துக்கு நடுவில் இப்படி ஒரு கா இப்படி ஒரு கார்டனிங் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டியில் இதோட கார்டனிங் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு யோசனை என்னென்னா, இந்த பாலைவனத்தில் பசுமையாக ஒரு விளைச்சல் ஏற்பட்டால் எப்படி இருக்கும், ஸோ பசுமையாக நம்ம வண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற யோசனையில் தான் ஸோ இதை வந்து ஆரம்பித்து வச்சிருக்கிறாங்க. நைன்டீன் சிக்ஸ்டீனில் ஸ்டார்ட் பண்ணி ஸோ இப்போ வரைக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வெளியேந்து பார்க்குறதுக்கு யாருக்கு எவ்வளோ இப்போது இப்போ என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்ன என்ன இந்த வீடியோ பார்க்குற சில பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் உங்கள் நேச்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது என்ன சின்னதாக பச்சையாக மரம், இங்கே பாருங்கள் கீழே சின்னதாக காவா மாதிரி தண்ணி போயிட்டு இருக்குது, இதெல்லாம் காமன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பஸ் இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த U A E plus Dubai, Saudi Arabia இந்த இடம் சுற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமே பாலைவனத்தால் சூழப்பட்டது. தெரியும் இல்லையா, பாலைவனத்தில் சின்னதாக தண்ணி வந்தால் கூட எந்த அளவுக்கு வற்றி போகும், மழை வந்தாலும் எந்த அளவுக்கு வற்றி போகும்னு. ஆனால் இந்த இடத்துல இந்த அளவுக்கு பசுமையாக பண்ணியிருக்கிறாங்கன்னா எல்லாமே ஆர்டிஃபிஷியல் தான். அங்கே இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து மரம் செடி நட்டு வச்சு ஸோ தண்ணி பாய்ச்சி அதுக்கப்புறமா இதெல்லாமே விளைச்சல் உருவானது தான். ஸோ இன்னும் போயிட்டு இந்த கார்டன் உள்ள லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓ
It's okay.
என்ன சவுண்டு, காது கிளியுது.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓஎசிஸோட வாட்டர் சோர்ஸ். அதாவது இந்த இந்த பாலைவனத்தில் இவ்வளோ பசுமையான மரம் அது எல்லாமே பண்ணுறதுக்கான தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மேப் மாதிரி ஒன்று போட்டு இங்கே கொடுத்துக்கிறாங்க பாருங்க. செரியாஸ் த ஃபா செரியாஸ் அண்ட் the ஃபலாட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட ப்ராசஸ் தான். இது வாட்டர் எங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க, பக்கத்துலேயே இங்கே இருக்குதா ஒரு மிகப்பெரிய தண்ணீர் தொட்டி மாதிரி சேகரித்து ஸோ அங்கேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி இது எல்லாத்துக்குமே தண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கார்டனை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அதாவது இந்த கார்டன் டேட்ஸ் மரம் தான் ஃபுல்லாக வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த டேட்ஸு இங்கெல்லாம் நிறைய கீழே வந்துருக்குது. இந்த டேட்ஸ் காலத்துலேயும் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழம். ஸோ இந்த இடத்துல ஒரு கார்டன் மாதிரி வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க, அவ்வளோதான் விஷயம். பாருங்க டேட்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு. ஸோ இது வந்து மஞ்சள் கலர் பழுக்கக்கூடிய தருணம். ஸோ இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா சில பழுது பழுத்தே இருக்குது, பழுத்து இங்கே எல்லாமே கீழே வந்துருக்கு. ஸோ நான் அப்போவே சொன்னேன் இல்லையா வாட்டர் டேபிள் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த குளம் மாதிரி இருக்குது. ஸோ இங்கேருந்து தான் அந்த தண்ணி எல்லாமே இந்த என்டையர் பார்க்குக்கும் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, நான் போய் சொன்னல எலுமிச்சஞ்செடி, ஒரு லெமன், இங்கேயும் ஒரு செடியே வச்சிருக்கிறேன். ஸோ நான் அப்போவே சொன்ன டேட்ஸ் இங்கெல்லாம் கீழே வேலைன்னு. ஸோ இந்த மரத்தில் இருக்கான்.
ಇಲ್ಲ ಅಲ್ಲ,
ಅಷ್ಟೇ ಗೋವಿಂದ, ನಾನು ಎದುರೋಗ್ಬಿಡ್ತೀನಿ.
ನೋಡು ಇರೋದು.
ಅವಳು ಸುಮ್ಮನೆ ತಿರ್ಸ್ತಾಳೆ ನಿನ್ನ ಹತ್ರ.
ಆಂಟಿ ನೋಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾರಲ್ಲ, ಇವನೇನು ಹೋಗೋದೇ ಇಲ್ಲ, ನನಗೆ ಆಗ್ತಾನಲ್ಲ ಕ್ಯಾಸಿಡ್ ಅಂತ.
ಇಲ್ಲಿ ನೋಡು, ಇಲ್ಲೈತೆ.
ಅಕ್ಕ ಕೈಯ ಕೈಯ
ಕೈ ಹಾಕಂಗಿಲ್ಲ, ಆಗುದಿಲ್ಲ.
ಮತ್ತೆ ಹೆಂಗ್ ತಿನ್ನೋದು?
ಇದು ಓಪನ್ ಇಲ್ಲ, ಕ್ಲೋಸ್ ಐತೆ. ಓಪನ್ ಇದ್ದಕ್ಕೆ ಹಾಕಿದ್ರೆ ಐತೆ. ವಾವ್, ಜೂಮಿಂಗ್
ರೈಟೇ, நீங்க இந்த வண்டி அவ்வளோதான், கடைக்காரனுக்கு வண்டி போய் சேராது, நாங்களும் உயிரோட வீட்டுக்கு போய் சேர மாட்டோம். யோ மெதுவா பெரியா, ஐயோ யோ கடவுளே, வண்டி நான் எக்ஸ்பிரஸ் பறக்குது.
ಚೈನೇ ಹೋಯ್ತಲ್ಲ ಇದ್ರದ್ದು,
ஐயோ ஒரு வண்டியை போக வச்சிட்டீங்களா?
ಚೈನೇ ಹೋಯ್ತು,
ಅಲ್ಲಿ ನಿಲ್ಸೋಣ ಇರು.
ಚೈನ್ ಇಲ್ಲ.
கடவுளே. நீ கேட்கலாம், நம்ம ஊர்ல கொய்யாக்காவே பார்க்கலடா இப்படி பார்க்குறேன்னு. ஆனா இங்க பார்க்க முடியலையே. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யாக்காய் மரம், ஒரு டேட்ஸ்.
ஸோ ஒரு டேட்ஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா நான் வரிச்சிட்டேன். ஸோ இதை சாப்பிட்றேன். இது எப்படி இருக்குதுன்ற டேஸ்ட்டு என்னுடைய முகத்தின் மூலமாகவே உங்களுக்கு தெரியப்படும் தெரியப்படும் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து பார்த்தா நல்லாவே கொஞ்சம் கிறிஸ்பியாக சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் தொண்டை அடிக்குது. நம்ம தூரம் நல்லாவே இருக்குது டேஸ்ட்டு. இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டேட்ஸ் போல இருக்குது. கொஞ்சம் தூரம் வண்டி ஓட்டி கொஞ்சம் முன்னாடி வந்ததுங்க பார்த்தீங்கன்னா இந்த கார்டன் உள்ளே சின்னதாக ஒரு ஹோட்டல் செட்டப் மாதிரி ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. பட் அது வந்து பார்த்தா இப்போ ரன்னிங் கண்டிஷனில் இல்லை.
ರೆಸ್ಟೋರೆಂಟ್ ಮಾಡಕ್ಕೆ ಇದು ಮಾಡಿದ್ದಾರೆ, ಹಂಗೆ ಬಿಟ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ. ಸಕ್ಕತ್ತಾಗೈತೆ.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நான் சொன்ன ரெஸ்டாரண்ட் டைப்பு. இது வந்து டைப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கட்டுவானுங்க போ. ஆ ஓ இதுதான் நம்மளுடைய வண்டி. நான் அப்போவே சொன்னேன், நம்மளுடைய சுந்தரா ட்ராவல்ஸ் வண்டி. ஓ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் இந்த வண்டியில் மொத்தமாகவே போகலாம். ஓ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர். இந்த முன்னாடி இடம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வச்சுக்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நம்மக்கிட்ட இல்லை. இப்போ இப்போதைக்கு இந்த பார்க்கில் வந்து பார்த்தா இந்த வண்டி தான் ஃபேமஸே. பாருங்க எப்படி வண்டி அனல் பறக்கும். வரட்டா ஒரு மாதிரி செமையாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. என்னடா வண்டி இது, பிரேக்கு தான். நம்ம வடிவேலு சார் படத்தில் வர மாதிரி பிரேக்கு தான் இன்னும் மாசு, இந்த பெல்லும் இன்னும் மாசு.
Stop the music. Catch. Kunjani. <laughs> I am very happy.
Ice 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 cup ice cone ice.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
So இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டோட என்ட்ரி. ஸோ இங்கேருந்து உள்ளே வந்தால் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வண்டி இருக்கும். ஸோ இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுக்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வண்டி எடுத்துகிட்டு ஸோ இந்த வண்டியில் இங்கேருந்து இந்த பார்க்கு ஃபுல்லாக போயிட்டு சுற்றி பார்க்கலாம். இல்லை என்னால் மிதிக்க முடியாது வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் வண்டியும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வண்டியில் நீங்கள் போகலாம். இந்த அலைனோட ஓஎஸ்எஸ்ல பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் கேட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்னதாக இந்த பக்கம் மேப் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மேப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓஎஸ்எஸோட பக்கத்தில் ஸோ நியரஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக அங்கங்கே ஃபோர்ட் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஃபோர்ட்டு இந்த ஏரியாவில் எந்தெந்த இடத்துல போனால் உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் இங்கே ஒரு மினியேச்சர் மாதிரி மேப் மாதிரி ஒன்று போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த போர்டில் நோட்டிஃபிகேஷனில் இங்கே பேர் போட்டுக்கிறாங்க அலைன் ஓஎஸ்எஸ் பிளாஸா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாப்கா ரிட்ஜ் வியூ பாயிண்ட். அப்புறம் இந்த பக்கம் மினியேச்சர் ஓஎஸ்எஸ்னு போட்டுக்கிறாங்க. ஸோ நான் போய் சொன்னல ஃபோர்ட் மாதிரி இங்கே டிசைனிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட இது மேப் இதுதான். ஸோ இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா தான் இந்த ஓஎஸ்எஸ் வந்து எல்லாமே இருக்கும்.